ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே நடக்கிற எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சு தான் நடக்குதா தெரியாமல் தான் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் எல்லா விஷயமும் மல்லிக்கு ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சுடர் இருந்துக்கிட்டு பண்ணிட்டுருக்கேன். ஆனால் அதுதான் இல்லை, எல்லாத்தையும் முறியடிக்கிற விதமாக இங்கே வந்து நம்ம மனோகர் பயங்கரமான ஒரு விஷயத்த எல்லார் முன்னாடியும் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. அது என்னென்னா, அந்த DNA டெஸ்ட் ரிசல்ட் அதை வந்து எப்படியாச்சும் விஜய் கண்ணில் வந்து பட வைக்கணும். விஜய் வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும். ரேணுகா அப்படின்ற ஒருத்தி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா அதுக்கப்புறம் எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு மனோகர் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, இந்த சுடர் மாதிரி ஒருத்தி வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா அந்த வீடும் கெட்டு போயிடும், என் மச்சனோட வீடும் அவனுடைய வாழ்க்கை இருக்க சந்தோஷம் எல்லாமே கெட்டு போயிடும், இன்னொன்று என் தங்கச்சி இந்த மல்லி அவளுடைய வாழ்க்கை சுத்தமாக நாசமாக போயிடும், அதனால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான உறுதியோடு இருக்கார். அந்த நாள் சீக்கிரமாக வந்துருச்சு. அது வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கல்யாணம் என்னைக்கு நடக்க போகுதோ அன்னைக்கு தான் அந்த டெஸ்ட் ரிசல்ட் வரப்போகுது. அதனால் இப்போ வரைக்கும் இவங்களால் எதுவுமே பண்ண முடியல, என்ன பண்ணாலும் இவங்களால் அந்த இதை வந்து நிரப்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் டெஸ்ட் ரிசல்ட் தான். டெஸ்ட் ரிசல்ட் எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நிமிஷத்தில் வந்து கல்யாணமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒரு கடவுளோட அருளாலையும் இந்த டெஸ்ட் ரிசல்ட் வந்து சீக்கிரமாக வரப்போகுது, அதனால் மல்லியோட வாழ்க்கை காப்பாற்றப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம நாகூர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு தீச்சட்டி எடுக்கிறது, மண் அந்த பிரதட்சணம் செய்யறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச எல்லா பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் என்னுடைய புருஷனுடைய தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றணும், அவள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அவள் சந்தோஷமாக இருந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய நல்ல மனசுக்கு அவள் நல்லா தான் இருப்பாள். ஆனாலும் அவளை காப்பாற்றி கொடுக்க வேண்டியது, அவளுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு நாகு வந்து உண்மையான மனசோட வேண்டிட்டு இருக்காங்க. நாகு எதுக்கும் கவலையே படாதீங்க, நீங்கள் நினைக்கிற எல்லாமே கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அதுக்கு காரணம் நீங்களும் நல்லவங்க, மல்லி அதை விட நல்லவங்க, மல்லி ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இன்னொரு பக்கம் இந்த இவ ரகு இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த பிஸ்னஸ் டீலிங்கை வந்து முடிச்சு கொடுத்தோன்னா நமக்கு கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு 50 லட்சத்தை ஏற்கனவே ஆட்டிய போட்டோமே, அதோட அமைதியாக போயிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, திரும்ப எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம அவன் வந்துக்கிட்டு பெரிய இது மாதிரி ஓவரா சீனாக போட்டுட்டு இந்த இடத்துல நான் தான் பெரிய கில்லி அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா சீனா போட்டுட்ருக்கான். ஆனால் அந்த கில்லிக்கு காத்துட்ருக்கிற பெரிய ஆப்பு கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. அந்த ஆப்பு தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் ஆடிட்டுருக்காங்க. கண்டிப்பாக இவங்களை போலீஸ் வந்து கூட்டு போய் லாடம் கட்ட போகிறாங்க, அதுவும் சென்ட்ரல் ஜெயிலில் வச்சு. அது எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் கல்யாணம் கண்டிப்பாக நடக்காதுங்க. கல்யாணம் பண்ணிட்டு தான் எல்லாருமே மாமியார் வீட்டுக்கு போவாங்க. ஆனால் கல்யாணமே ஆகாமல் மாமியார் வீட்டுக்கு போய் களி தின்ற ஆளை பார்த்துருக்கீங்களா? அதுதான் நம்ம சுடரு. கண்டிப்பாக அவள் போக தான் போகிறா. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில். இப்போ நம்ம மல்லிக்கு ஆதரவாக இருக்கிற ஒரே ஆள் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனோகர் தான். மனோகர் இருந்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு போய் விஜயை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாரு. நீ நினைக்கிறது எல்லாமே தப்புப்பா, அவள் வந்து உண்மையான ரேணுகாவே இல்லை, அவள் சுடரு அப்படின்னு சொல்லி. என்ன மாமா சொல்லிட்டு இருக்கீங்க, அவள் உண்மையிலேயே ரேணுகா தான், அவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் அவள் என் கூட என்னென்ன பேசினா, எங்கட எங்கெங்கே வெளியே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சிருக்கா. அதுவும் இல்லாமல் அவள் சொல்கிற எல்லா விஷயமே எல்லாமே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்தாலும் எனக்கு சந்தோஷம். ஆனால் உங்களுக்கு எந்த சந்தோஷமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏமாமா அப்படிலாம் பண்ணுறீங்கன்னா, வேண்டாம் மாப்பிள்ள, நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன், நீ என்ன பண்ணாதான் புரிஞ்சுப்ப, ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு DNA test ரிசல்ட்டை எடுத்து காட்டுறாங்க. அதில் தான் புரிய வருது இந்த ரேணுகாவும் அந்த கதிரேசனோட டிஎன்ஏவும் கொஞ்சம் கூட மேட்ச் ஆகவே இல்லை. ரெண்டு பேரோட டிஸ்மேட்ச் ஆகுது. அதுவும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள். எப்போவுமே அப்பாவுடைய DNA கண்டிப்பாக பசங்களுக்கு செட் ஆகும், அப்பாவிலே சொல்ல முடியாது, அம்மாவோட டிஎன்ஏவும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட DNA சேர்ந்தது தான் குழந்தைங்க. அதனால் ரெண்டு பேரோடதுமே மேட்ச் ஆகலைன்னா எப்படி சொல்லுங்கள். இப்போ அந்த டெஸ்ட் ரிசல்ட்டை வச்சு அக்கா தங்கச்சிக்காச்சும் செட் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. இதுலேருந்தே தெரிய வருது இவ வந்து உண்மையானவ இல்லை போலின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலேயும் நீ நம்பாமல் அவளை தான் நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி நான் உன்னோட பெரிய முட்டாள் இந்த உலகத்துலேயே யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி வைங்க. அதோட மல்லி சீரியலில் உங்களுக்கு யார் யாரை பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறமா இந்த மல்லி சீரியல் வந்து அடுத்து எவ்வளோ சுவாரஸ்யமாக நடக்கணும், அதுவும் இல்லாமல் அது எந்த விதத்தில் கதை கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.